கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹு தாலா பாக்கியமான ஒரு குர்ஆன் ஷரீஃபை நமக்கு தந்திருக்கிறான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான மார்க்கத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க மார்க்கத்தினுடைய கருத்துக்களிலே எதற்கு வேறுபாடுகள் ஏற்படுகிறது? இவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள், இந்த இமாம் இன்னொரு கருத்தை சொல்கிறார்கள். இப்படி வேறுபட்ட கருத்துக்கள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? நமக்குத்தான் தெளிவாக மார்க்கம் குர்ஆனை சொல்லி தந்திருக்கிறதே, ஹதீஸ் நமக்கு இருக்கிறதே நம் கண் முன்னால். அப்படி இருக்க இமாம்கள் இதிலே இப்படி கருத்து சொல்கிறார்கள் என்று முரண்பட்ட கருத்துக்களை சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? அதற்கான ஒரு நிலை என்ன வந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், மார்க்கத்திலே கொள்கைகள் விஷயத்தில் எந்த முரண்பாடும் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் என்ற விஷயத்திலோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்ற விஷயத்திலோ, கியாமத்தினால் ஒன்று உண்டு என்று அங்கே கேள்வி கணக்கு இருக்கிறது, இதுபோல கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் எந்த முரண்பாடும் இல்லை. அதே போல மார்க்கம் எதை ரொம்ப தெளிவாக இப்படி என்று சொல்லி காட்டியிருக்கிறதோ அதிலும் எந்த முரண்பாடும் கிடையாது. மார்க்கம் இது இப்படித்தான் என்று எதை தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறதோ அது விஷயத்திலேயும் யாருக்கும் எந்த முரண்பட்டும் கருத்தும் கிடையாது. இதை கொஞ்சம் கவனமாக நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில விஷயங்களை அப்பப்போ காதில் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே மார்க்கத்திலே குர்ஆனிலே ஹதீஸிலே எது தெளிவாக இப்படித்தான் என்று சொல்லி காட்டப்பட்டிருக்கிறதோ அதிலேயும் எந்த விதமான விளக்கமும் யாரும் இமாம்கள் கருத்து செல்ல வேண்டிய அவசியமும் அதிலே இல்லை. ஆனால் இந்த கருத்து தெளிவாக சொல்லப்படவில்லை அல்லது இந்த கருத்திலே மாறுபட்ட கருத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்களில் தான் முரண்பாடுகள். உதாரணமாக அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான், ஒரு கணவர் இறந்து விட்டால் மனைவி நான்கு மாதம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும். வல்லதீன யதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா. கணவர் இறந்து விட்டால் மனைவி நாலு மாசம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும். எந்த முரண்பட்ட கருத்தும் மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இதுல அப்படி ஒரு விளக்கம், இப்படி ஒரு விளக்கம், நாற்பது நாள் இருந்தால் அப்படியாம எந்த ஒரு அதிலே ஆட்சேபனைக்கும் அதிலே மாறுபட்ட கருத்திற்கும் எந்த வேலையையும் மார்க்கம் வைக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே வல் முத்தல்லகாத்து, ஒரு பெண் தலாக்கு செய்யப்பட்டு விட்டால் அந்த பெண்கள் மூன்று குரு இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஏ தரப்பசனம் பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத்த குரு, மூன்று குரு என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான். குரு என்றால் என்ன அர்த்தம்? மூன்று குருவுகள் அவர்கள் இத்தா அனுஷ்டிக்க வேண்டும். குரு என்றால் என்ன அர்த்தம்?
குரு என்பதற்கு தெளிவான ஒரு அர்த்தம் மாத்திரம் இருந்து விட்டால் இதிலே ஆய்வுக்கு ஒரு வேலையும் இல்லை. குரு என்பதற்கு மார்க்கத்திலே தெளிவான ஒரு அர்த்தம் மாத்திரம் இருந்து விட்டால் அதிலே முரண்பாட்டிற்கோ மாறுபட்ட கருத்து சொல்வதற்கோ எந்த வேலையும் இல்லை. குரு என்ற வார்த்தைக்கு தெளிவான ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்னு தொடக்கு என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது, இன்னொன்று சுத்தம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. எதை எடுப்பது? அல்லாஹு தாலா இரண்டு அர்த்தம் பொதிந்த, இரண்டு அர்த்தம் நேர் முரண்பாடான அர்த்தம். சுத்தம் என்று இருந்தால் அதற்கு வேறு தொடக்கு என்பது இருக்காது, தொடக்கு என்பது இருந்தால் சுத்தம் என்பது இருக்காது. இரண்டும் முரண்பட்டவைகள். ஆனால் முரண்பட்ட அர்த்தம் கொண்ட இந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். தலாக் விடப்பட்ட பெண்கள் மூன்று குருவுகள் அவர்கள் எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். மூன்று குரு என்று சொன்னால் என்ன? ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நேரத்திலே அந்த குரு என்பதற்கு துஹுர், சுத்தம், மூன்று சுத்தங்களை எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். இமாம் அல்லாதும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் தொடக்கு என்று சொல்கிறார். சரி, அவங்க சொன்னாங்க, அதுக்கு மாத்தமா நம்ம ஒரு கருத்து சொல்லுவோம் அப்படி ஒரு சொல்லியிருக்கிறாங்களா என்றால், அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதுக்கு முன்னால் சொன்னார்கள், இவர்கள் ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதுக்கு பின்னால் சொன்னார்கள். ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் ஆய்வு செய்தார்கள். இப்படி மார்க்கத்திலே முரண்பட்ட மாறுபட்ட கருத்துக்கள் வருவதற்கான அடிப்படை குர்ஆனில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இப்படித்தான் ஒரு அர்த்தம் தான் என்று சொன்னால் எதற்கு மாறுபட்ட கருத்து வரப்போகிறது? எதற்கு வேறுபட்ட கருத்துக்களை மற்றவர்கள் சொல்கிறார்கள்? அப்படியானால் அல்லாஹு தாலா இதிலே ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கருத்து யார் சொல்ல வேண்டும்? முதலாவது நேர்மை இருக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸை பற்றி உண்டான ஆய்வும் தெளிவும் இருக்க வேண்டும். பதினாறு கலைகள் குர்ஆனுடைய விளக்கத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த பதினாறு கலைகளை பற்றிய அடிப்படை அவர்களுக்கு இருக்க வேண்டும். அறிவுத்திறன் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட மேலாக இரையச்சம் இருக்க வேண்டும். இவைகள்லாம் எதுவும் இல்லாமல் அவங்க ஒரு சொன்னாங்களா, நான் ஒண்ணு மாறுபட்ட கருத்து சொல்றேன்னா அது மார்க்கத்தினுடைய அடிப்படை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். ஒரு காரியத்தை நீங்கள் விளங்காவிட்டால் விளங்கியவர்களிடத்தில் கேளுங்கள். குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டது. கடலிலே மூழ்கி முத்தெடுக்க தெரிந்தவர் அவர் ஆள்வை முத்தெடுத்துட்டு வர்றாரு, அவர் முங்கி எடுத்துட்டு வர்றாரா என்ன, நானும் முங்குறேன்னா என்ன ஆகும்? அந்த துறை, இந்த இயல், அதை பற்றிய அறிவு, அதை பற்றிய அடிப்படை இல்லாமல் நானும் அப்படி ஒரு கருத்து சொல்கிறேன், இவர் ஒரு கருத்து சொல்கிறார் என்றால் யாருக்கு முரண்பட்டு நிற்கிறீர்கள்? யாருக்கு முரண்பட்டு? அதில் செய்தனா அபு மஸ் செய்தனா அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு என்று ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க, லா தஸ்அலூனி மாதாமல் ஹிப்ரு ஃபீக்கும். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஹயாத்தா இருக்கிற வரை யாரும் என்கிட்ட வந்து சட்டம் கேட்காதீங்கன்னு சொன்னாங்க. தெரியாதவர்களா? சட்டத்தை தெரியாதவர்களா? ஹதரத் அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி, அவர்கள் சொல்கிறார்கள், லா தஸ்அலூனி மாதாமல் ஹிப்ரு ஃபீக்கும்.
ஹதரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு ஹயாத்தா இருக்கிறவரை எங்கிட்ட வந்து மார்க்க சட்டம் கேட்காதீங்க, நீங்க அவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. என்னை விட தெளிவு, என்னை விட ஆற்றல், என்னை விட அறிவாற்றல், என்னை விட நேர்மை என்றெல்லாம் ஒரு கருத்துல சொன்னாங்க. பெரியவர்கள் அப்படி ஒருவர் மற்றவரை உயர்த்தி ஒரு நிலையிலே பணிந்த நிலையில் இருக்கும் பொழுது நான் ஒரு கருத்து சொல்றேன், இவன் ஒரு கருத்து சொல்றான், இமாம்னு தன்னை வச்சுக்கிட்ட ஆளு, இவன் கருத்து அதுக்கு பிறகு இவனே முரண்படுறான், இவன் கருத்து இவன் கொள்கையில் உள்ளவனே ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். இதுதான் இவருடைய கருத்து என்பது. அதனால அந்த துறையிலே கருத்து சொல்வதற்கு மாறுபட்ட கருத்திற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனால் அந்த மாறுபட்ட கருத்தை விளக்கமுள்ளவர்களிடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் அதையும் சொல்லிவிட்டான். அதை பற்றி ஆய்வுள்ளவர்களிடத்தில் கேளுங்கள், அதை பற்றி தெளிவுள்ளவர்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா அதையும் சொல்லிவிட்டான். என் மனசுக்கு இது சரின்னு படுது, அது அல்ல மார்க்கத்தினுடைய அளவு. மார்க்கத்தினுடைய அளவு அளவு அது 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 அதுவல்ல, அது சாமிரியினுடைய அளவு. சாமிரி தான் சொன்னான், என்னுடைய மனதிலே அப்படி வந்துச்சு, நான் எனக்கு சரின்னு பட்டுச்சு செய்தேன்னு சொன்னான். அது மார்க்கத்தினுடைய அளவல்ல. வழிகட்ட சாமிரி எழுபதாயிரம் பேர் உலகத்தில் அழிவதற்கு காரணமாக இருந்த வழிகட்ட சாமிரியினுடைய கருத்து என் மனசுக்கு சரிமாறி படுது என்று சொல்வது. அப்படி சொல்லியே பழகக்கூடாது அருமையானவர்களே. எனவே ஒரு துறையிலே தேர்ந்தவர்கள், அதிலே ஈடுபாடுள்ளவர்கள், அதிலே கரை கண்டவர்கள், பேணுதல் உள்ளவர்கள், அறிவுத்திறன் மிக்கவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை எடுக்க வேண்டுமா? எல்லா விஷயத்திலும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், கொள்கைகள் விஷயத்திலே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. மார்க்கம் தெளிவாக இதுதான் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த விஷயத்திலே எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனால் மாறுபட்ட கருத்து வருவதற்கான வாய்ப்புள்ள இடங்களிலே அதிலே மாறுபட்ட கருத்துக்கள் வந்தால் தகுதி உள்ளவர்கள் சொன்னால் அந்த மாறுபட்ட கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருகிறது. மாறுபட்ட கருத்து மார்க்கத்தில் அனுமதி தானா? குர்ஆனிலே அனுமதி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வருது. ஒரு தடவை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தாரை, நீங்கள் பனு குரைலா என்ற அந்த யகூதிகளிடத்திலே போய் நீங்க அவங்கள்ட்ட போய் நீங்க வரி வசூல் பண்ணிட்டு வாங்க, இது ஒரு முற்றுகையிட வேண்டிய ஒரு நிலை, அதனால நீங்க அங்க போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அனுப்பும் பொழுது சொன்னாங்க, லா துஸல்லியன்னல் அஸ்ர இல்லா ஃபீ பனி குரைலா, அசர் தொழுகை அங்க போய் தொழுவுங்கன்னு சொன்னாங்க. அசர் தொழுகையை பனு குரைலா கூட்டத்தாரிடத்துல போய் தொழுவுங்கன்னு சொன்னாங்க. இவங்க இருந்து பெறப்படுறாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது அசருடைய வக்து வந்துருச்சு. வக்து வந்தது மாத்திரமல்ல, வக்து முடிய போகுது. என்ன செய்யறது? இந்த இடத்துல தொழுகிறதா அங்க போய் தொழுகிறதா? வக்து முடிய போகுது, அதனால தொழுதுருவோம்னு சொல்லி ஒரு கூட்டம் தொழுதுச்சு. இல்ல இல்ல, நாம அங்க போய் தான் தொழணும்னு சொல்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்க போய் தொழுதாங்க ஒரு கூட்டம். வக்தே கடந்தாலும் சரி அங்க போய் தொழுங்கன்னு சொல்லாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அங்க போய் தொழுதாங்க. ரெண்டு பேரும் வந்தார்கள். ரெண்டும் முரண்பட்ட கருத்து, நேர் முரண்பட்ட கருத்து. சல்லாசமிடத்துல வந்த பொழுது நடந்த விஷயத்தை சொன்ன பொழுது, நாயகமே நாங்கள் அசர் தவறிவிடக்கூடாது என்பதற்காக முந்தி தொழுதோம், நாங்க நாங்க உங்க வார்த்தைக்கு மாறு செய்யக்கூடாது என்பதற்கு அங்க போய் தொழுதோம். அவங்க சொன்னாங்க, அசபு துமா, ரெண்டு பேர் செய்ததும் சரின்னு சொன்ன.
அப்ப முரண்பட்ட மாறுபட்ட அந்த கருத்துக்கள் சரியாகுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனால் அந்த மாறுபட்ட கருத்துக்களை எடுப்பதற்கு தகுதியுள்ளவர்கள் இருக்க வேண்டும். எல்லாருமே மாறுபட்ட கருத்து எடுத்தால் அது என்ன ஆகுங்கிறத அது மிகப்பெரிய சீர்கெட்ட விளைவுகளை ஆக்கிவிடும். அருமையானவர்களே, ஏற்கனவே நாம் ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய அர்பஈன் அர்பஈன் நவவியாவுடைய ஷரஹிலேயும் திராசு தஹப் என்ற நூலிலையும் ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி தன்னுடைய மனைவியை பார்த்து, லா அக்காம சௌஜத்தி ஹீனன், நான் ஒரு ஹீன் அளவுக்கு உன்னிடத்தில் வீடு சேர மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டார். ஹீன்னா என்ன? ஒரு வாரம்னா என்னன்னு அர்த்தம் தெரியும், ஒரு நாளுன்னா என்ன அர்த்தம் தெரியும், ஒரு மாசம்னா என்ன அர்த்தம் தெரியும். ஹீன் என்பதற்கு உதாரணமாக ஒரு சமயம், ஒரு சமயம் வர உன்னிடத்துல வீடு சேர மாட்டேன்ட்டார். ஒரு சமயத்துக்கு என்ன அர்த்தம்? ஒரு நேரம் வர அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துக்கு என்ன அர்த்தம் வைக்கிறது? அப்படி ஏதாவது குர்ஆனிலே பொதுவாக ஒரு நேரம் வரை என்று சொல்லப்பட்டு அதற்கு ஒரு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறதான்னு தேடுறார் அவர். சித்திகுல் அக்பர் போய் கேட்டார். அதற்கு அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் தாலான்னு சொன்னாங்க, அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் ஹீன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் வ மத்தாஉன் இலா ஹீன். இந்த பூமியில் நீங்கள் உங்களுடைய மௌத்து வரை இந்த பூமியினுடைய சுகங்களை அனுபவித்துக் கொள்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பு தந்திருக்கிறான் சொல்லி அந்த இடத்துல ஹீன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தங்க? மௌத்துன்னு அர்த்தம் இருக்குதுன்னு இந்த ஆயத்தை எடுத்து சொன்னாங்க. அப்ப அவர் பார்த்தாரு, ஒண்ணு நமக்கு அதை நடக்காது, ஏன்னா மௌத்து வரை வீடு கூடக்கூடாதுங்கிற அந்த ஆயத்துக்கு அர்த்தம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஹீன் வரை என்னுடைய மனைவியிடத்தில் சேர மாட்டேன்னு சொல்லும் பொழுது சித்திகுல் அக்பர் அவர்கள் குர்ஆனுடைய ஆயத்தை எடுத்து ஹீன் என்பதற்கு மௌத்துன்னு அர்த்தம் வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த வேதனையிலும் அந்த வருத்தத்திலும் இருந்தார், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டமேன்னு. அதற்கு உமர் அல்லாஹ் தஆலாவும் சந்திக்கிறாங்க. உமர் அல்லாஹ் தஆலாவிடத்துல கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஹல் அத்தா அலல் ஹின்சான் ஹீனுன் என்ற வார்த்தையை சொல்கிறான். அதுக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் கூட நாற்பது வருஷம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால நாற்பது வருஷம் வர இந்த வார்த்தைக்கு தான் அர்த்தம். நாற்பது வருஷம் வரை கிட்ட போகக்கூடாதுன்றார், கிட்ட போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. மௌத்திலிருந்து நாற்பது வருஷம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் முரண்பட்ட கருத்தை மாறுபட்ட கருத்தை சொன்னார்கள். ரெண்டு பேரும் ஆயத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் அதற்கு உஸ்மான கனி அல்லாஹ் தஆலா சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய மனைவியை பார்த்து ஒரு நேரம் வர அவங்கள்ட்ட வீடு விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே தூத்தி உக்குலஹா குல்ல ஹீனின், அல்லாஹு தாலா விளைச்சலை சொல்லும் பொழுது ஒவ்வொரு வருடத்திலேயும் அல்லாஹு தாலா விளைச்சலை ஏற்படுத்தி தருகிறான். அந்த ஒவ்வொரு வருடம் என்று சொல்வதற்கு ஹீன் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதனால நீ சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு வருஷம்னாங்க. நீ சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு வருஷம்னாங்க. இவர் ஒரு லெவல் ஆயிட்டார். அதுக்கு பிறகு கடைசி அதற்கு அலி அல்லா தஆலான்னு சந்திக்கிறாங்க. அலி அல்லா தஆலான்னு சந்திச்சு இந்த மாதிரி என்னுடைய மனைவியை பார்த்து நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன். அல்லாஹ்வின் நல்லடியார்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள். ஹீன் என்பதற்கு காலை அல்லது மாலை. காலையில சொல்லியிருந்தா மாலையோட விஷயம் முடிஞ்சிருச்சு. நீ முதல் நாள் மாலையில சொல்லியிருந்தா அடுத்த நாள் காலையோட விஷயம் முடிஞ்சுச்சு என்று இந்த ஆயத்தை வைத்து சொல்கிறார். அவர் பார்க்கிறார், எல்லாரும் சொன்னவர்கள் எல்லாம் சாதாரணவர்கள் ஆனவர்கள் அல்ல. அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் இப்படி நடத்தாட்டி காண்பிக்கிறான். அதனால எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு இலா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, குல்லுஹும் அஸாபு, எல்லோரும் சரியா செய்திருக்கிறார்கள். நான் எதை எடுக்க நாயகமேன்னு கேட்டாங்க. எல்லாரும் சரியாத்தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் எதை எடுக்க நாயகமே, வாழ்க்கையில் நான் ரொம்ப சிரமப்படுறேன், சொல்லிட்டு முடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வ அமர பி கௌலி அலியின், அப்படியானால் அலி ரலியல்லாஹுடைய கருத்தை நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்கள் வருவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அனுமதி இருக்கிறது என்று சொன்னால் அதிலே ஆய்வு செய்து எடுப்பதற்குண்டான திறமையும் அந்த ஆளுமையும் இருந்தால்தான் அந்த காரியம் முடியும். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தன்னுடைய இஷ்டத்திற்கு சில காரியங்கள்ல இஸ்லாம் இஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. உதாரணமா தனக்கு முன்னால யார் ஹலீஃபா ஸல்லல்லாஹு நியமிக்கவே இல்லை. இந்நாள் தான் ஹலீஃபா நியமிக்கல. அதில் சித்திகுல் அக்பர் அவர்கள் தனக்கு பின்னால இவர்கள் தான் ஹலீஃபா நியமிச்சுட்டாங்க. உமர் தான் என்ன செய்யணும்? இப்போ ஸல்லல்லாஹு யாரையும் நியமிக்கல, சித்திகுல் அக்பர் நியமிச்சுட்டு போயிட்டாங்க. புகாரில வருது, உமர் தான் சொல்கிறாங்க, அம்மா அன இதா லம் அஸ்தக்லிஃப், யாரை ஹலீஃபா நியமிக்கல அப்படியே விட்டுட்டு போனாலும் கூட அதுவும் சரிதான். ஃபைன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யஸ்தக்லிஃப், ரசூலுல்லாஹ் யாரையும் ஹலீஃபாவா நியமிக்கல. வ அம்மா அன இதா ஸ்தக்லஃப்து, இல்ல எனக்கு பின்னால் இவங்க தான் சரி அப்படின்னு நான் நியமிச்சேன்னா அதுவும் சரிதான். என்ன ஃபைன அபூபக்கரின் கத் இஸ்தக்லஃப, அபூபக்கர் தானே ஹலீஃபாவை நியமித்தார்கள். சில காரியங்களிலே முரண்பட்ட நிலையிலே மாறுபட்ட நிலையிலே சில கருத்துக்கள் வருவதற்கு குர்ஆனும் ஹதீஸும் சஹாபிகளுடைய வாழ்க்கையும் நமக்கு அனுமதி அளிக்கிறது. இதையெல்லாம் நம்ம விளங்காம முரண்பட்ட கருத்துக்கள் வரலாம் என்பது தெரிகிறது என்று சொல்லி யார் யாரும் கடலிலே மூழ்கி முத்தெடுக்க தெரியாதவர்கள், அதிலே ஈடுபாடு தெரியாதவர்கள், அந்த அறிவு இல்லாதவர்கள், அந்த ஞானம் இல்லாதவர்கள் கடல்ல மூழ்குனா என்ன ஆகுமோ அதுதான் மார்க்கத்திலே. அருமையான பெருமக்களை, அல்லாஹு தாலா மார்க்கத்தை தெளிவாக விளங்கும் நசீபை நமக்கு தந்தரல வேண்டும். அல்லாஹு தாலா எல்லா காரியத்தையும் தெளிவாக சொல்லி தந்திருக்கிறான். ஒரு சட்டம் சொல்லப்படுதுன்னா அந்த சட்டம் தனி சட்டமா பொது சட்டமா ஆய்வுக்குள்ளவர்கள் செய்வார். தனியாருக்கு சொல்லப்பட்ட சட்டமா அல்லது பொது சட்டமா? இமாம் அவர்கள் மெம்பர்ல ஏறியாச்சுன்னா அதுக்கு பிறகு வர்றவங்க யாரும் சுன்னத்துல உட்கார்ந்துடணும். இது சல்லாசனம் சொன்னாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுத்தான் சில காரணங்களால. அந்த ஒரு நபருக்கு சொல்லப்பட்ட சட்டமா பொதுவான சட்டமா? ஆய்வு இருக்கிறது. ஆய்வு செய்பவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். முரண்பட்ட கருத்து தான் ஆய்வு செய்பவர்கள் செய்கிறார்கள். தனி சட்டமா அல்லது பொதுவான சட்டமா? இந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டதா? அது இருந்து கொண்டிருக்கிறதா? அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆய்வு செய்ய தகுதி உள்ளவர்கள் ஆய்வு செய்து நமக்கு அதனுடைய நிலைகளை எல்லாம் தெளிவுபடுத்தி தந்திருக்கும் பொழுது அதை பாக்கியமாக கருதி எடுக்க வேண்டுமே தவிர அதிலே நாம் முரண்படுவதோ அல்லது அது விஷயத்தில் தேவையில்லாத விமர்சனங்கள் செய்வதோ பொருத்தமானதல்ல என்பதை நாம் யோசிக்கணும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களில் நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. அவன் தந்த புனிதமான வேதத்தினுடைய ஞானத்தையும் ஹதீஸினுடைய மேலான விளக்கங்களையும் நன்மக்கள் நமக்கு வகுத்து தந்த சட்டங்களையும் எடுத்து நம்முடைய ஈருலகத்தினுடைய வெற்றிக்கும் அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.